எம்பெருமான் ஈசன் ஆசியோடும் தமிழ் கடவுள் முருகன் அருளோடும் நம் குல தெய்வங்களின் துணையோடும் என் அன்பில் கலந்த தாய்மொழி தமிழாலும் உங்கள் அனைவன் அனைவரின் நல் ஆதரவோடும் இந்த பொன்னான மாலை பொழுதினிலே கொங்கு நாட்டின் புகழ்பெற்ற கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மியின் எழுபத்தி ஏழாவது அரங்கேற்ற விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. விழாவிற்கு வருகை தந்துள்ள சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாமக்கல் மாவட்டம் சின்ன கரசம்பாளையத்தின் பெரும் பொக்கிஷமாக திகழும் வாங்கல் பெருங்குடிக்குள்ள திரு ஜி பழனிவேலு அண்ணா அவர்களையும், விளையங்குளத்து சக்திவேல் கவுண்டர் அவர்களையும், பண்ணைக்குளத்து ராஜசேகர் அவர்களையும் மற்றும் சின்ன கரசம்பாளையம் கொங்கு ஒயிலாட்ட குழு குழுவினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
மல்லசமுத்திரம் கொங்கு நலச்சங்கத்தின் தலைவர் திரு ஆர் சிவசங்கர் அவர்களையும், துணைத் தலைவர் திரு ஜி இளங்கோ அவர்களையும், செயலாளர் டி முத்துக்குமார் அவர்களையும், துணைச் செயலாளர் திரு வே வேலு அவர்களையும், பொருளாளர் திரு கே தனசேகரன் அவர்களையும், துணை பொருளாளர் Thiru S R M T Murthy அவர்களையும், கொங்கு நலச்சங்க நிர்வாகிகளையும் உறுப்பினர்களையும் மற்றும் நன்கொடை வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
பயிற்சி என்றாலே நமக்கு அழகப்பா கவுண்டர் ஷெட் தான் நினைவிற்கு வரும் அளவிற்கு முதல் முறையும் மற்றும் இரண்டாம் முறையும் பயிற்சி வகுப்பிற்கு இடம் கொடுத்து உதவிய மாமனிதர். மேலும் இவ்விழாவை தலைமையேற்று நடத்த வருகை தந்துள்ள திரு அழகப்பா கவுண்டர் மற்றும் அவரின் குடும்பத்தாரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
தங்களது பொன்னான நேரத்தை நம் அரங்கேற்றத்திற்காக ஒதுக்கி சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள அருள்மிகு அழகநாச்சி அம்மன் கோவில் தலைவர் திரு எம் மூர்த்தி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் திரு எஸ் கண்ணன் செயலாளர் அவர்களையும், வி கணேசன் பொருளாளர் அவர்களையும் மற்றும் கோவில் நிர்வாகிகளை அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
கிட்டத்தட்ட அஹ், சித்திரை இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட நம்ம பயிற்சி வகுப்பானது தொடர்ந்து நூற்றி ஏழு நாட்களாக பயிற்சி அளித்து வந்த நமது ஆந்தைகுலச் செல்வி ராஜபிரியா மணி அவர்களையும், செல்லங்குளத்து செல் திருமதி கா செல்வி அவர்களையும், ஒயிலாட்ட பயிற்சி அளித்த பயிற்சியாளர் கண்ணங்குள செல்வன் பா செல்வகுமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி.